எல்லாம் சிவன் செயல். பொங்கல் வழிபாட்டில் முதலாவதாக குரு வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். கோடி நன்றி, கோடி நன்றி குருவே உன் திருவடிக்கு. தேடி வந்து சிவஞானம் ஊட்டிய பெருவடிக்கு கோடி நன்றி, கோடி நன்றி குருவே உன் திருவடிக்கு. தேடி வந்து சிவஞானம் ஊட்டிய பெருவடிக்கு. சம்பளம்.
எந்த ஒரு வழிபாடு செய்வதற்கு முன்பாகவும் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்து வழிபாடு செய்வது சிறப்பாகும். அதனால் பொங்கல் வழிபாட்டில் விநாயகப் பெருமானை, மஞ்சளை இடமாக கொண்ட விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்தல்.
சம்பளம். உருகும் அடியார் அல்லூர உள்ளே ஊரும் தேன் வருக. உன்னத்த விட்டாத சிவானந்த ஒளியே வருக. புலன் வழி போய் திருகும் உள்ளத்தால் விழிக்கும் சிலையாய் வருக. நம்மை ஆண்ட செல்வா வருக. மையீன்ற சிறுவா வருக. இணை விழியால் பருகும் அமுதே வருக. உயிர் பொங்கூழ் தழைக்க கருணை மழை பரப்பும் முகிலே வருக. தரும் பாகே வருக. பழகிரித்த முழுகவேற்கு முன்னுதித்த முதல்வா வருக வருகவே. மூடிக்கலசி செங்கொள் நீர் முடிவா வருக வருகவே. எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர்ந்தருள்க, நேரிடு தழைத்தல்க, முப்பெரளி கேட்டல்க, எந்திசை காத்தல்க, சுற்று வளைத்தல்க, சுசக்தி குறிகண்டல்க, மீன் குறிகண்டல்க, திரிசூல குறிகண்டல்க, பொற்றாமை குறிகண்டல்க, காமதேனு குறிகண்டல்க, அம்மை குறி கண்டல்க, சிவலிங்க குறி கண்டு அருள்க. விநாயக பெருமானே, தாங்கள் திருவடிக்கு நீரேற்றல்க, உச்சி குளிந்தல்க, கொமசெவ்வாய் குளிந்தருள்க. தொங்கலும் கமழ் சாந்தும் மகிழ்பகையும் தொண்டர் கொண்டு அங்கையால் தொழுதேத்த கண்டருள் செய்தான். செங்கையல் பாய் வழுத்து செங்காட்டங்குடியதனுள் கங்கை சேர் வாசடையான் கணபதி தடுத்தானே. காமனை என்று கண்ணால் கண்ணல் எரியாக நோக்கி தூபமும் தீபமும் காட்டி தொழுவ கல்கள் செய்து தேம நெய்தானம் என்னும் செடிகோயில் கோயில் மேய வாமன் எழுந்த நெஞ்சம் வாழ்வர இணைந்தவானே. அது என் அறிவு இல்லாம கண்டும் நன்மை வேண்டி படிவுசை கமழும் நமது செய்பரனே போற்றி. துணியிடை பாகமான தூயனச் சோதி போற்றி. கொடியணி பவளமேனி புலிசடை புராண போற்றி போற்றி. ஈண்டு அமுது செய்து அருள்க பெரியோய்.
விநாயகப் பெருமானுக்கு போற்றி செய்தல்.
சிற்றம்பலம். சிவபடம் சுடரின் சேயே போற்றி. சிவகாமி தாயன் செல்வா போற்றி. சிவகணங்கட்கு தலைவா போற்றி. சித்தி புத்திகள் மணாலா போற்றி. இருதினை பொருளிடம் விலங்குகை போற்றி.
ஐவகை நிலை அமர்ந்தாய் போற்றி. ஓம் நிலையாய் என் நெஞ்சு நிற்பாய் போற்றி. ஓம் புத்தியில் பொருள் புலப்படுத்துவாய் போற்றி. ஓம் மனத்தகத்துதித்த மணியே போற்றி. ஓம் அரசமரணியல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஆணை மாமுக தைங்கரா போற்றி. ஓம் அங்குசம் ஏந்துகை அரசே போற்றி. ஓம் சந்தனம் சார்ந்த மார்பா போற்றி. ஓம் கங்கை கோர்மகு வானாய் போற்றி. ஓம் சிவஞானம் தருமொழியே போற்றி. ஓம் எல்லா நலங்களும் ஈவோய் போற்றி போற்றி.
விநாயக பெருமானுக்கு இசைத்தல்.
பிடிக்கத்தன நூறு உண்மை கொள்ள மிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதி வர அருளினால் மிகு கோடை வடிவின பயில் வழி வளமுறை இறையே. முத்தியாகி தனமாகி முன்னே கங்கை முதலான தீர்த்தமாகி மறைந்து அறியாதிரத்தினாலும் உயிருக்கு நலம் ஆர்த்தி நாளும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன் அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணமடைகின்றோம். இன்பமாயது அறாத்தடை ஓங்கவும் துன்பமாயது தூரத்துள் நீங்கவும் முன் பராபரன் மொய்க்குயலாலோடு முனைந்து அன்பினிழ்கின்றதோர் ஆணையை போற்றுவோம்.
விநாயகப் பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம்.
பிரணவ வடிவமான ஓங்கார சிவபெருமானே, விநாயகப் பெருமானே, மஞ்சளை இடமாக கொண்டெழுந்தள்ளி கொண்டிருக்கும் விநாயகப் பெருமானே, தங்களின் திருவருளாலும் குருவருளாலும் இந்த வழிபாட்டினை செய்து உய்யும் அடியோங்களின் அறியாமை என்னும் இருளை அகற்றி அருள் ஞான ஒளியை புகட்டி இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் மனம் ஒன்றி கசிந்து உருகி மிகுந்த விருப்பத்துடன் இந்த வழிபாட்டினை செய்ய கணபதியாக நின்று காத்தருள வேண்டுமாய் தங்கள் பொன்னார் திருவடிக்கு விண்ணப்பமாய் தொய்கின்றோம். போற்றியோம் நமச்சிவாய்.
எல்லாம் வல்ல பரம்பொருளே, விநாயகப் பெருமானே, உயிர்களெல்லாம் நலமோடு வாழ்வதற்கு பஞ்சபூதங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் இந்த வழிபாட்டில் இனிவரும் காலங்களில் விவசாயம் தழைத்து ஓங்கவும், கால்நடைகளெல்லாம் நன்கு வளரவும், அந்த கால்நடைகளெல்லாம் அனைவரும் பராமரிக்க வேண்டியும், விவசாயம் தழைத்து ஓங்கவும், உயிர்களெல்லாம் உணவு தட்டுப்பாடு இன்றி வாழவும் நன்றி தெரிவிக்கும் இந்த பொங்கல் வழிபாடு இனிவரும் காலங்களில் மக்களுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் தடையில்லாமல் கிடைக்க வேண்டும் பெருமானே.
அது மட்டுமல்லாமல் பஞ்சபூதங்களால் வரும் இடர்பாடுகளெல்லாம் நீங்க வேண்டும். அதிக மழையும் அதிக புயலும் இது போன்ற இயற்கை சீற்றங்கள் எல்லாம் வராமல் அனைத்து உயிர்களையும் தாங்கள் காத்தருள வேண்டும் பெருமானே. தங்கள் பொன்னார் திருவடிக்கு இந்த பொங்கல் வழிபாட்டில் விண்ணப்பமாக வைக்கின்றோம் பெருமானே. போற்றிவோம் நமச்சிவாய, போற்றிவோம் நமச்சிவாய, போற்றிவோம் நமச்சிவாய. தீபம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடம் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. விநாயகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர் திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவன் சேவடியே சிந்திக்க பெற்றேன் நானே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சிற்றம்பலம். இங்கிதன் நாமம் கூறி இவ்வுலகத்தவர் முன்னால் தங்கு இருள் இரண்டின் மாக்கள் சிந்தையுள் சார்ந்து நின்ற பொங்கிய இருளை ஏனை புறையுளை போக்குகின்ற செங்கதிரவன் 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 போல் நிற்கும் திருத்தொண்டர் புராணம் என்பாம். செங்கதிரவன் போல் நிற்கும் திருத்தொண்ட புராணம் என்பாம்.
சிவச்சூரியன் திருவடிகள் சிவச்சூரியன் திருவடிகள் சிவச்சூரியன் திருவடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி. போற்றி.